எல்லாருக்கும் வணக்கம். குருஜி பக்கத்துல இருக்காரு. இப்ப நான் திருப்பனங்காடு பாபாஜி ஆசிரமத்துல இருக்கேங்க. திருப்பனங்காடு பாபாஜி ஆசிரமத்துல இங்க வருஷங்கள் கணக்குல தங்கி படிச்சு உடல் அளவுலையும் மனதளவுலையும் என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்கு, அவங்க வாழ்க்கையில எப்படிலாம் இருந்தாங்க, இப்ப இங்க வந்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரி மாறி இருக்காங்கன்னு கேட்க போறோம். குருஜியும் பேச போறாரு, அதையும் நீங்க பாருங்க. இப்போ நான் இங்க வந்து இப்போ என்னை பத்தியே சொல்லி ஆகணும் இல்லையா? இங்க ஒரு வருஷம் முன்னாடி வந்தேன். அதாவது கடவுள் நான் எதுன்னு தெரியல, அதாவது நம்ம எதுக்கு பிறந்திருக்கோம், எதுக்காக இந்த மனிதனா வந்து எதுவுமே ஒரு புரிதல் இல்லாம இருந்தது. இந்த ஆன்மீக ரீதியா ஒரு சின்ன ஒரு புரிதல் கூட இல்லை. இங்க வந்து யோகாசனா, பிராணாயாமா, மெடிடேஷன் இந்த மாதிரி நம்ம கத்துக்க கத்துக்க பல விஷயங்கள், ஓ இந்த அளவுக்கு இருக்கா. பல பேர் வந்து ஆன்மீகத்தை பத்தி சும்மா ஆன்மீகம்னா ஏதோ பட்டையை போட்டுக்கிட்டு ருத்ராட்சத்தை மாட்டிட்டு போவாங்க அப்படி அப்படி நினைச்சுக்கிறாங்க. ஆனா ஆன்மீகன்றது ஒரு கடல் கடல் அப்படின்னு நான் இங்க வந்து தாங்க புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா குருஜி கிட்ட அவ்வளோ விஷயங்கள் இருக்கு, பல விஷயங்கள். இது ஆன்மீக ரீதியா மட்டும் இல்லை, பல சாஸ்திரங்கள், ஜோதிடங்கள், இந்த மாதிரி பல விஷயங்கள், எக்கச்சக்கமான விஷயங்கள் நீங்க கத்துக்கலாம். விருப்பம் உள்ளவர்கள் தாராளமா வாங்க. கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்ல லொகேஷன் கொடுக்குறேன், அட்ரஸும் கொடுக்குறேன். ஒரு முறை வாங்க. காஞ்சிபுரம் பக்கத்துல தாங்க இருக்கு, சென்னைக்கு மிக அருகில் தான் இருக்கு. நிச்சயமா வர முடிஞ்சவங்களுக்கு வாங்க, வீக்கெண்ட்ல கூட வாங்க, குருஜியோட பேசுங்க, பல புரிதல்கள் வரும். இப்ப குருஜி என்ன பேசுறாருன்னு கேட்போம். இங்க வந்து தங்கி படிச்சிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க பேசுறது கேட்க போறீங்க. கடைசியா குருஜி பேசுறதை கேட்க போறீங்க. இங்க ஆசிரமத்துல தங்கி 2 வருடமா ஆசிரமத்துல தங்கி படிச்சு இருக்காங்க. பக்கத்துல மேடம் இருக்காங்க.
நான் மதுரையிலேருந்து வர்றேன். எனக்கு உடம்பும் சரியில்லை, மனசும் சரியில்லை. அதனால தான் இங்கே தெரிஞ்சவங்க மூலியமாக வந்து இங்கே வந்து பிராணாயாமம், தியானம், யோகா எல்லாமே சொல்லித்தராங்க குருஜி. இப்போ மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நல்லாயிடுச்சு. இங்கே நான் ஆரோக்கியமாக இருக்கேன். ஹோமம், யாகம் இது எல்லாமே செய்கிறேன், பூஜை எல்லாமே செய்கிறேன். இங்கே வந்து ஒரு ஏதோ ஒரு என்னமோ ஒரு சக்தி எனக்கு வந்து நல்லா எப்படி சொல்கிறதுன்னு தெரில, எனக்கு அழுகை வருது. அதை எப்படியும் நிலைமைக்கு வந்தேன், எப்படி நிலமையில இருக்கேன்றது எனக்கு வாய் வார்த்தையால் சொல்ல முடியல. அந்த அளவுக்கு உடல் மாற்றம் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. அவ்வளோதான். அந்த பாபாஜி அருளாலையும் ஆதிசேஷன் அருளாலையும் ரொம்ப உடம்பு நல்லா இருக்குது. நான் இப்போ என்னால் அதாவது அடுத்தவங்க உதவியில் தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். நான் இப்போ வந்து ஒருத்தருக்கு மற்றவங்களுக்கு உபயோகமாக இருக்கிற அளவுக்கு என் உடம்பும் மனசும் நல்லா இருக்கு. நான் சந்தோஷமாக இங்கே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முதல்ல கடவுள்னா அது உண்மையான கடவுள் எதுன்றதே எனக்கு தெரியாது. சும்மா எல்லோரும் சொன்னாங்க கோயிலுக்கு போனோம், சாமியை கும்பிட்டோம் அப்படின்றது தான் இருந்தேன். ஆனால் வந்து இங்கே உண்மையான கடவுள்னால் என்னது, எதுக்காக ஹோமம் பண்ணுறோம், எதுக்காக பூஜை பண்ணுறோன்னு உண்மையான காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு இங்கே பண்ணும்போது முழு சந்தோஷமும் முழு திருப்தியும் கிடைக்கிது.
இப்போ உடல் அளவு மன ரீதியா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க.
நேயர்களே பாருங்க, இங்க வந்து 2 வருஷம் தங்கி படிச்சவங்க நீங்களே கேட்டிருப்பீங்க. அவங்க தான் சொன்னாங்க முன்னாடி எப்படி இருந்தா என்னென்ன விஷயங்கள் கத்துட்டாங்கன்னு. ஸோ இன்னொருத்தர் இருக்காரு, அவர்கிட்டயும் கேட்டு தெரிஞ்சு.
வணக்கம், என் பேர் மகேஷ். நான் தெலங்கானா வந்துட்டேன், ஆந்திராகர். நான் குருஜி கிட்ட தங்கிறது இங்கே பல விஷயங்கள் கற்றுக்காயிடுச்சு. அது என்னென்னா பூஜா விஷயம், தெய்வமோட பற்றி, அதுக்கப்புறம் யோகம், தியானம், எல்லா விஷயங்கள் நல்லா சொல்லி கொடுத்தாரு. அதெல்லாம் நான் கற்றுக்க ரெடி ஆயிடுச்சு. இங்கே தங்கிக்கிட்டா நான் ஒரு 7-8 வருஷம் முன்னே குருஜியோட பற்றி தெரியும் எனக்கு. அவர் சொல்லும்போது எனக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைச்சது. அதுக்காக நான் இங்கே தங்கிட்டேன்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கிரியா பாபாஜி நமோ. பாபாஜி ஆசிரமம், திருப்பனங்காடு. எனக்கு சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம், ஓரோ மனிதனுக்கும் ஒரு லட்சியம் இருக்க வேண்டும். வாழ்க்கையில் லட்சியம் இருக்க வேண்டும். அது எப்பேற்பட்ட லட்சியமாக இருக்க வேண்டும். ஒரு சிலர் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற லட்சியம், ஒரு சிலர் பதவிக்காக லட்சியம், ஒரு சிலர் இனி பிறப்பற்ற நிலைமைக்கு போக வேண்டும் என்ற லட்சியம். அப்படி பலருக்கும் பலவிதமான லட்சியங்கள் இருக்கு. ஆனால் சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது? மனித பிறவியின் முக்கியமான லட்சியம் எதுவாக இருக்க வேண்டும்? இனி பிறவா பெரும் பேற்றை பெற வேண்டும் என்று நமது வேதம், சாஸ்திரங்கள், சித்தர் பாடல்களிலிருந்து நமக்கு தெரிகிறது. என் உணர்வை எமக்குள்ளே திருப்பி விட்டேன், இன்பமே வடிவான உன்னை கண்டேன், இனி பிறவா பெரும் பேற்றை பெற்றேன் ஐயா. இது சித்தர் பாடல். இனி பிறவா பெரும் பேற்றை பெற வேண்டும் என்பதுதான் ஒரு மனிதனின் முக்கியமான லட்சியமாக இருக்க வேண்டும். ஆனால் இன்று நடைமுறையில் எப்படி இருக்கு என்று உங்களுக்கு தெரியும். ஆனால் இதை பற்றி நமது வித்யாபியாச முறை, எஜுகேஷன் சிஸ்டத்தில் எதுவுமே கிடையாது. பணம் சம்பாதிக்குவதற்குள்ள வழி, அதாவது LKG to PhD வரை வயிற்று பிழப்புக்குள்ள வழிதான் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறதே தவிர நீ எதற்காக மனிதனாக இங்கே வந்தோம் என்ற ஒரு விஷயத்தை பற்றி சொல்லிக் கொடுப்பதில்லை. அதனால்தான் இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து கஷ்டங்களுக்கும் அனைத்து துரிதங்களுக்கும் முக்கிய காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது.
நாம் யாரையும் குறை சொல்ல தயாரில்லை. காலத்தின் கோலம் என்று நினைத்து சமாதானப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் அறிவுள்ள மக்கள் முன்வர வேண்டும். இதுதானா வாழ்க்கை? பணம் தானா வாழ்க்கை? பணத்துக்காக ஓடி ஓடிக்கொண்டிருக்கிறது தான் வாழ்க்கையா? கிடையாது. நமது ரிஷிகள் சொன்ன நமக்கு 4 வேதங்கள் இருக்கிறது, 6 சாஸ்திரங்கள் இருக்கிறது, 18 புராணங்கள், 18 உபபுராணங்கள், இதிகாசங்கள், 1180 உபனிஷத்துக்கள் இருந்தாலும் நம்ம கையில் 108 தான் இருக்கிறது. அதை தவிர பதினாயிரக்கணக்கின் சித்தர் பாடல்கள். இதெல்லாம் எதற்கு? இனி பிறவா பெரும் பேற்றை பெற வேண்டும் என்ற விஷயத்தை, அதாவது ஒரு மனித ஜன்மத்தின் லட்சியத்தை தெரிந்து கொள்வதற்காகத்தான் இத்தனையும். அதே சமயம் நல்ல வாழ்க்கையும் வாழ வேண்டும். இங்க பௌதீகம் வேண்டாம் என்று சொல்லவில்லை, நல்ல சாப்பாடு வேண்டாம் என்று சொல்லவில்லை, கல்யாணம் பண்ண வேண்டாம் என்று சொல்லவில்லை. நமது ரிஷிமார்கள் எல்லாம் கிரகஸ்தர்கள் தான். அவர்கள் எல்லாம் ரிஷிமார்களும் ஆக இருந்தார்கள், கிரகஸ்தர்களாகவும் இருந்தார்கள். இப்பேற்பட்ட விஷயம்தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு காய் உடுத்து வெளியில் போக என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சந்நியாசம் என்று சொன்னால் சர்வம் தியஜே என்று அர்த்தம். இன்று சர்வம் தியஜேன்னா அந்த சந்நியாசி ஒரு இடத்திலும் ஸ்திரமாக இருக்கக்கூடாது, அவர் போய்கொண்டே இருக்கணும். அதனால்தான் ஆதி காலத்தில் அதிதி என்று சொல்லுவார். திதியே பார்க்காமல் வருகிறது. அவங்க நடந்து போய்கொண்டிருக்கும் பொழுது ஏதாவது ஒரு அக்ரஹாரத்தில் திண்ணையில் ராத்திரி படுப்பார், காலையிலே போகார். இதுதான் அந்த காலத்தில் சந்நியாசம் சொல்றது. இந்த சந்நியாசம் இந்து மதத்தினுடைய உட்பட்டதில்லை. புத்த மதம் வந்ததுக்கு தான், அதுக்கப்புறம் தான் அது ஜாஸ்தி நமக்குள்ள வந்தது. ஆனால் நான் மனிதனாக வாழ வேண்டும் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? நமக்கு 2 வழிகள். ஒன்று யோகா, பிராணாயாம, தியான. உண்மையான ஸ்நேகம், உண்மையான பக்தி வழியில் மேல் நோக்கி போகிறது. மேல் நோக்கி போகிறது என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அதுதான் இனி பிறவா பெரும்பு, இனி ஒரு பிறப்பற்ற நிலைமைக்கு போகிறது. அதே சமயம் பல பல கோவில்களில் பக்தர்கள் என்று சொல்லி போய்கொண்டிருக்கிறார்களே, உண்மையான பக்தியா? பல பூஜைகள் செய்கிறது, அங்க உண்மையான பக்தியா? காரிய சாத்தியங்களுக்காக நாம் பல கோவில்களில் போய் கொண்டிருக்கிறது. பௌதீகதையில் நமக்கு பலதும் தேவை, ஆசைகளுக்கு மேல ஆசைகள், அது நிறைவேற வேண்டும் என்று நினைத்து பல மலைகள் சுற்றுகிறார், பல கஷேத்ராடனங்கள் செய்கிறார், பல தீர்த்தங்களில் போய் குளிக்கிறார். எல்லாம் பல சித்திக்காக எனக்கு இன்னது வேணும் இன்னது வேணும் என்ற ஆசைகள் நிறைவேறுவதற்காகத்தான் நாம் போய் கொண்டிருக்கிறது. அதனால் என்ன நடக்கிறது? அது முடிந்தால் அந்த பாப புண்ணியங்களுக்கு தகுந்த இறப்பு வந்து அதுக்கப்புறம் என்னை பிறவி விட்டினால் எப்பிறவி வந்திடுமோ என்று சித்தர் சொன்ன நிலைமைக்கு போகிறது. அப்போ நீங்கள் மனிதர்களான நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன? எறும்பு முதல் ஆன வரை, புல்லு முதல் அரசு மரம் வரை, மீன் குஞ்சு முதல் திமிங்கிலம் வரை 84 லட்சம் ஜென்மங்கள் முடித்து அவர்களுக்கு அஞ்சறிவு வந்தார், வாழ்ந்தார், போனார். ஆனால் மனிதனுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா அறிவு கிடைச்சிருக்குது. அதுதான் மனது. சிந்திக்க கூடின ஒரு ஸ்பெஷல் பவர் மனிதனுக்கு இருக்கு. எதற்காக சிந்திக்க வேண்டும்? எதை சிந்திக்க வேண்டும்? உன்னை தெரிந்து கொள்வதற்காக நீ சிந்திக்க வேண்டும். நீ யாரென்று தெரிந்து கொள்வதற்காக நீ சிந்திக்க வேண்டும். இதுதான் முக்கியம். அந்த சிந்தனா சக்தி மனிதனுக்கு கிடைத்ததின் முக்கியமான லட்சியம், நீ சிந்தனை செய்து கடவுளை தெரிந்து கொண்டு இனி பிறவா பெரும் பேற்றுக்கு நீ போக வேண்டும். ஆனால் இன்று 99% அது கிடையாது. இன்று பணம் தேடி பௌதீக சுகத்தில் வாழ வேண்டும். இறந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும், பிறந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும், அது ஒரு பெரிய விஷயம். அடுத்த எபிசோடில் இதை பற்றி விவரமாக சொல்ல விரும்புகிறேன். இதை நீங்க சிந்திச்சு பாருங்கள். கேட்டதை இந்த சொல்லுவதில் ஏதாவது கருத்து இருக்கா? இந்த மனிதன் இதெல்லாம் பேசுகிறேனே, இதனோட அர்த்தம் என்ன? நாம் எதற்காக பூஜை செய்ய வேண்டும், எதற்காக ஹோமம் செய்ய வேண்டும், எதற்காக கோவிலில் போக வேண்டும், எதற்காக தீர்த்த ஸ்நானங்கள் செய்ய வேண்டும், இதனுடைய எல்லாம் அர்த்தம் என்ன? இதெல்லாம் சிந்திச்சு பாருங்கள். ஏன் சிந்திச்சு பார்க்க வேண்டும்? மனிதா, உனக்கு சிந்தனை செய்வதற்கு கிடைத்த அந்த பவர், அந்த கழிவு எதற்கு? அதுதான் நீங்க சிந்திக்க வேண்டும். அல்லாமல் சிந்திச்சு ஆட்டம் போம்பு செய்வதற்கோ ஹைட்ரஜன் போம்பு செய்வதற்கோ இனி ஒருத்தரை சாவடிக்கிறதுக்கோ சிந்திக்க சொல்லவில்லை நமது மகான்கள், நமது குரு பரம்பரை. அந்த குரு பரம்பரையை நினைத்து பாருங்கள். அதுதான் இங்க முக்கியமான விஷயம். ஒரு குரு கிட்ட, ஒரு சத்குருவிடம் போய் இப்பேற்பட்ட விஷயங்கள் கேளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். நல்வாழ்க்கை, மன நிம்மதியுடன் வாழுங்கள். இங்க பணம் மட்டுமல்ல முக்கியம், பதவிகள் முக்கியமில்லை. உண்மையான சாந்தியும் சமாதானமும் தான் ஒரு மனிதனுக்கு தேவை. அதற்கு நீங்கள் ஒரு சத்குருவிடம் போய் நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் அடியனின் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முடித்துக் கொள்கிறேன்.